En mann en makkal. அதில் ஒன்றும் Modi பாத யாத்திரையில் கலந்துக்கல, அது முடிவு அன்னைக்கு அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறார். Modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரதில் என்றைக்குமே எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம். எத்தனையோ பிரதமர்கள் இருந்தாலும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தமிழர்களுக்கு முக்கியமான பல விஷயங்களை செய்து கொண்டிருப்பது தான் நம்முடைய பாரத பிரதமர் Narendra modi. மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் மீண்டும் பாரத பிரதமராகி நம்ம இந்தியாவில் அரியணையில் அமர்வார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா Annamalai தலைமையில் ஜெயிக்குமாங்கிறது சந்தேகத்துக்கு இடமான ஒரு கேள்வி. என்னன்னா, தேர்தல் என்பதே வெறும் கூட்டணி கணக்கு. இது அதிமுகவோட கூட்டணியில் இருந்திருந்தால் ரெண்டு பேருக்குமே பலமாக இருந்திருக்கும். அதிமுக என்பது சுமார் 1.5 கோடி உறுப்பினர்களுக்கு மேல் கொண்ட ஒரு கட்சி அடிப்படையாக. பாஜக என்பது தமிழ்நாட்டில் Annamalai தலைமையில் இப்போது 3% 3.5% இருக்கலாம். இல்லைன்னா அவர் வந்து 300% இருக்குன்னு அவர் சொல்லலாம். அவர் என்ன வேணால் சொல்லலாம். Annamalai சொல்கிறது எல்லாமே சரியாக தவறாங்கிறது மே மாதம் தெரியும். அது வரைக்கும் நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவன். Modi அவர்களுடைய, Modi என்னை நண்பரே என்று அழைத்தவர். Modi என்னை அழைச்சி தான் நான் இந்த பார்ட்டிக்கு வந்திருக்கேன். அதனால யாரு நடுவில் யாராவது எனக்கு பிடிக்காதவங்களோ கட்சிக்கு எதிர்ப்பாக நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் இந்த கட்சியை விட்டு வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை கட்சி நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பரவாயில்ல. ஏனென்றால் நான் Modi அவர்களுக்காக வந்திருக்கிறேன். Modi அவர்களுக்காக Modi விரும்பும் வரை நான் இருப்பேன், அவ்வளோதான். அதனால் எனக்கு Annamalai மேலே, Annamalai எனக்கு வந்து பெரிய எனக்கு ஈக்குவலான ஒரு பெரிய எதிரி அப்படியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன். Annamalai அரசியலுக்கே புதுசு. அவர் போலீஸ் ஸ்டேஷனை நடத்துகிற மாதிரி ஒரு கட்சியை நடத்தணும்னு பண்ணும்பொழுது அவர் கண்ணில் படுறவங்கெல்லாம் திருடங்களாகவும் ரவுடிகளாகவும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. நல்லவங்க போலீஸ் கண்ணில் படத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவரை மாதிரி போலீஸுக்கு கண்ணில் பட வாய்ப்பு இல்லை. அவர் வந்து ஒரு ரொம்ப பழைய திமுகவுடைய 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபைலை வெளில விடுறேன், அது விடுறேன் அப்படிங்கிறாங்க. இடி கேஸோ இன்கம் டேக்ஸ் ரைடோ அது அதனுடைய ப்ராசஸ் படி நடக்குது. அது நடக்கும்போது அண்ணன் சொல்லித்தான் நடந்தது, அண்ணன் சொல்லித்தான் நடந்ததுன்னு கொஞ்சம் குதூகலிக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, அந்த விசிலடிச்சாங்க குஞ்சுகள்மாங்க, அந்த மாதிரி கூட இருக்கிறவங்க அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. Modi யினுடைய திட்டங்களை தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி தமிழர்கள் வரைக்கும் Annamalai எடுத்து செல்ல தவறிவிட்டார் என்பதுதான் உண்மை. அன்னைக்கு கூட டெல்லியில் செயற்குழு மீட்டிங்கில் நிர்மலா சீதாராமன் பேசி முடிச்ச உடனே Modi அவர்கள் சொல்கிறார், தமிழில் பேசுங்க அப்படிங்கிற உடனே எல்லாருக்கும் ஆமாம் தமிழ். ஏன்னா எதில் சொல்லி உங்களுக்கு புரியல, தமிழ்லையாவது சொல்லு, அப்போவாது இந்த நிர்வாகிகளுக்கு இது புரியுதா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் Modi அவர்கள் சொன்னதாக நான் பார்க்குறேன். அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் நாம் ஒரு கட்சியில் இருக்கோம்னா நமக்கு நாமே பேசிக்கிட்டே இருந்தால் அதில் எந்த விதமான மாற்றமும் வராது. புதுசாக ஒரு நாளைக்கு 10 பேர் நான் ஓட்டு போடுறேன், 100 பேர் நான் ஓட்டு போடுறேன்னு வரணும். இங்கே வந்துட்டாங்க, இளைஞர்கள்லாம் வந்துடுவாங்க, அத்தனை பேரும் வந்துடுவாங்க, எல்லாரும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுவாங்கன்னு வாய் வார்த்தையாக என்ன சொல்கிறது, வாய் மட்டும்தான் வேலை செய்யுதுன்னா அது சரியாக இருக்காது. இது வந்து நான் மட்டும் சொல்லலை, பெரிய பத்திரிகைகள் இதில் சென்சஸ் எடுத்தவங்க சொல்கிறாங்க. Annamalai ஆரம்பத்திலிருந்தே ஒரு விஷயம் ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணார். நம்ம தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறதுக்காக காசு கொடுத்து சில பேரை வேலைக்கு அமர்த்துற மாதிரி அமர்த்தி மாதம் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாங்கிற மாதிரி எல்லாம் கொடுக்க வச்சு, ஐயோ அவர் மாதிரி முடியுமா, அவர் 22% ஓட்டு வாங்கிடுவார், தமிழக இதையே மாற்றிடுவார், அடுத்த 26ல் அவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அதுக்கப்புறம் 62ல் அவர் தான் இந்தியாவுடைய பிரதம மந்திரி, எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளோ பார்க்குறோம் திரைப்படத்தில் அந்த பாடல் வெளியிட்டும் போது பேசுகிற பேச்சுக்களும் படம் ரிலீஸ் ஆகி அன்னைக்கு சாயங்காலம் அந்த படத்தினுடைய கதியை நம்ம பார்க்குறோம். அதனால் Annamalai என்ன பேசினாலும் அந்த ஓட்டு எண்ணிக்கை தமிழ்நாட்டில் நடக்கும்போது தெரியும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இன்னி வரைக்கும் நிதர்சனமான ஒரு விஷயம் என்னென்னா திமுகவா அதிமுகவாங்கிறது தான். உடனே போட்டுருவாங்க, ஐயோ SV Sekar வந்து 200 ரூபா வாங்கிட்டாரு, ஏடிஎம்கேக்கு என்ன ஃபிக்ஸ் பண்ணல, எனக்கு இன்னும் ஏடிஎம்கேல எனக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க. கடவுள் அருளால் நான் என் சுய சம்பாத்தியத்தில் என்னால் முடிந்த உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்கிற மாதிரி தான் இருக்கேன். நான் 53 தடவை ரத்த தானம் பண்ணியிருக்கேன், 600 அனாதை பிணங்களை நான் அடக்கம் செய்திருக்கேன். வருஷத்துக்கு 100 குழந்தைகளை நான் ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன், ஃபீஸ் கட்டுறேன், blood donation, eye donation, juvenile diabetes போன்றவற்றுக்கு உண்டான அவேர்னஸ்லாம் பண்ணுறேன். இதெல்லாம் எவ்வளோ Annamalai பண்ணியிருக்காருன்னு தெரியாது. புள்ளி விவரமாக மட்டும் தப்பும் தவறுமாக பேசக்கூடாது. Annamalai பதட்டமாக இருந்தாக்க அவருக்கு சபாநாயகருக்கும் ஆளுநருக்குமே வித்தியாசம் தெரியாத போயிடுது. அதனால் அந்த மாதிரி ஒரு பதட்டமாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தலைவர் என்பவர் தானே தலைமை இடத்த வந்து நானே பெருக்குவேன், நானே தொடப்ப கட்டிய வச்சு நானே இது பண்ணுவேன், நானே கதவு திறப்பேன், நானே பூட்டுவேன், அவசியம் இல்லை. தகுதியான நபர்களை ஒரு கட்சியில் போட்டு அவர்களை வேலை வாங்கக்கூடியது தான் அட்மினிஸ்ட்ரேஷன். அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் Annamalai க்கு பூஜ்ஜியமாக இருக்கிறது. எல்லாத்துலேயும் நானே போய் நிற்கணும், நானே பேசணுங்கும் போது இந்த வாய் உளரத்தான் செய்யும், ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி, இப்போ அமித்ஷா பிரதமர் எல்லாம் இப்போ அவங்க திறமையான ஆளை நான் தமிழகத்தில் தலைவராக நியமிக்கலையா?
மே மாதம் தெரியும் சார், நியமிச்சிருக்காங்களா இல்லையான்னு. நான் இதுக்குமே நான் உடனடியாக Modi அவர்களையும் என்னுடைய கருத்துக்களை Modi அவர்களுக்கு நான் தெரியப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறேன். அவ்வளோதான் நான் செய்ய முடியும். நான் வந்து இன்னைக்கும் நான் சொல்கிறேன், மிக ஒரு இந்தியாவிலேயே மிக சிறந்த ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது பாரதிய ஜனதா, Narendra modi, அமித்ஷா அவர்கள்லாம் தான் நடத்துகிறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சில சமயம் சில சிறிய தப்பு நடந்துடும். இவன் ரொம்ப புத்திசாலி பையங்கன்னு யாராவது சொல்லிடுவாங்க. அதை நம்பி போடும் பொழுது அது சில சமயம் கணிப்பு தப்பாயிடும். அதுக்காக வார வாரம் மாற்றிக்க முடியாது. சரி பார்ப்போம், மே மாதம் வரைக்கும் பார்ப்போம்.
சரி, இப்போ அதிமுக ரெண்டாவது கட்சின்றீங்க, அவங்கள எதிர்த்து திமுக போராடல, மீட்டிங்ல பேசல, போராட்டம் நடத்தல. ஆனா பிஜேபி மத்திய மாநில நிர்வாகிகளை கண்டித்து தான் பேசுறாங்க. கடந்த ஒரு வாரமா பிஜேபி மீட்டிங் நடக்குது, Annamalai யை பத்தி தான் பேசுறாங்க, பிஜேபி பத்தி தான் பேசுறாங்க, நிர்மலா சீதாராமன் பத்தி தான் பேசுறாங்க.
சார், இங்கே தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சி, இந்தியாவில் பாரதிய ஜனதா ஆளும் கட்சி. ஸோ இவங்க தனக்கு அந்த ஆளுங்கட்சி கிட்ட என்ன பேசணுமோ இவங்க பேசுறாங்க, அவங்க இவங்க கிட்ட இவங்களை பத்தி பேசுறாங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இதுக்கு மேல நாம ஏன் ஒண்ணு ஒண்ணா அதுக்காக Annamalai யை பத்தி பேசிட்டு இருப்பாங்களா? Annamalai ஒண்ணுமே இல்லை இவங்க பொருட்டுக்கு. நீங்க பார்த்துருக்கீங்களா? சில சமயம் அதெல்லாம் பெருசாவே எடுத்துக்க மாட்டாங்க. அதனால எடப்பாடி அது அதிமுக பிளவுபட்டிருக்கலாம், ஒன்றுபட்ட அதிமுக மிக வலுவானது அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் அதை தீர்மானிக்க வேண்டியது யாரு? ஓபிஎஸ், இபிஎஸ் அவங்க தான். தவறு வந்து பாரதிய ஜனதா இந்தியாவிலே ஊழலற்ற கட்சியாக சொல்லுகிறது. அப்புறம் ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுல மாட்டிக்கிட்டவங்க, ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலுக்கு போனவங்க, ஊழல் குற்றச்சாட்டுனால சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டவர்களை பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் நீங்க வாங்க நம்ம பக்கம் அப்படின்னா மக்கள் மனசுல என்ன எண்ணம் வருங்கிறதும் Modi அமித்ஷாவுக்கு நன்றாக தெரியும். அதனால இதுல வந்து அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. இன்னி வரைக்கும் திரு வாசன் அவர்களோ பாமக அவர்களோ இன்னும் தீர்மானிக்கலை எந்த பக்கம் போறது அப்படின்னு சொல்லி. இது வெறும் கூட்டணி கணக்கு. இந்த கூட்டணி கணக்கு தான் தேர்தலில் வெற்றி பெறும். அதை தாண்டி பொதுமக்கள் ஓட்டுங்கிறது இருக்கு. அந்த பொதுமக்கள் ஓட்டு அனுதாப அலையாக மாறி அத்தனை பேரும் ஓட்டு போடுற அளவுக்கு எந்த சம்பவமும் நடக்கலை, நடக்காது, நடக்கக்கூடாது என்பதையும் நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கூட அவர் உயிருடன் இருந்த பொழுதே அவருடைய ஓட்டு வங்கியே 0.45 அளவுக்கு சரிஞ்சிருச்சு. இப்போ அவர் இல்லை. ஆனால் விஜயகாந்த் மரணத்துக்கு வந்த கூட்டம் ஓட்டு வங்கின்னு நினைச்சா தவறு. சோ அவர்கள் காமராசருக்காக தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு மெரினால பேசும்போது வந்த கூட்டம் 1,00,000 பேர். அந்த தேர்தலில் தான் காமராஜர் அவர்கள் தோற்று போனார். ஆனால் இன்றைக்கும் என்ன சொல்கிறோம்? காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் மாதிரி நேர்மையாக இருக்கணும் அப்படி தானே சொல்கிறோம். அதனால வெற்றிக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால் நான் வந்து நிறையா விஷயங்கள் Annamalai நான் கர்நாடகக்காரன், நான் இது அப்படின்னு பேசின டேப்பெல்லாம் இப்போ வெளியில் கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் என்னென்னா, தமிழன் அப்படிங்கிற உணர்வு உண்டு. எனக்கெல்லாம் அது கண்டிப்பாக உண்டு. நான் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது திராவிட மண் அப்படின்னா இருந்துட்டு போட்டோம், திராவிட மண். ஏன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, சவுத்தில் இருக்கிறது திராவிட மண், இருந்துட்டு போட்டோம். கலாச்சாரம்ங்கிறது அவங்கவுங்க மண்ணை பொறுத்தது, அவங்க அவங்க குடும்பத்தை பொறுத்தது, அவர்கள் இருக்கக்கூடிய ஜாதி மதம் அதை சார்ந்தது. அது யாரும் யாருக்காகவும் மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை.